அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்னொரு சொல் வந்து ஆ அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துகிறாங்க தமிழில். இதில் மாடுன்னு ஒரு சொல் இருக்குது. இந்த மாடுன்ற சொல்ல சங்கப்புலவர் யாருமே பயன்படுத்தலை, தொல்காப்பியரும் திருவள்ளுவர் மட்டும்தான் பயன்படுத்திருக்காங்க. மாடு என்ற சொல் எங்கேயும் கிடையாது. மாடு என்றால், மா என்றால் பெருமை, பெரியது. அது குற்றம் என்ற மானம் என்று சொல்லும் பொழுது அது வேற பொருள் வரும். மானா பெரிய. அப்போ மாடுனா எப்படி கா என்பது காடுன்னு ஆகுதோ அது மாதிரி மா என்பது மாடு அப்படின்னு ஆகுது. மாடு என்றால் பெருமைக்குரியது, மாடல்ல மற்றையவை, கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவைன்னு சொல்றார். இப்போ மாடு என்றால் செல்வம் என்று பொருள். பிள்ளைகளை பார்த்து ஏ மாடுன்னு திட்டினா பிள்ளைகளாம் கவலைப்படக்கூடாது, செல்வமே அப்படின்னு அம்மா திட்டுறாங்கன்னு புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த மாடு என்பது ஏன் அப்படி வந்துச்சு அந்த சொல்லுக்கான, ஏன்னா தமிழ் சொல்லிலே வரலாறு அடங்கியிருக்கு. அப்போ மாடு என்ற சொல் ஏன் வரலாற்று ரீதியாக அப்படி வந்திருக்கு அப்படின்னா, அந்த சொல்லுக்குள்ள செல்வம் என்கிற பொருள் இருக்கிறது. அந்த செல்வம் எப்படி வந்தது என்றால், நிறைய மாடு வச்சிருந்தவன் செல்வந்தன், அவ்வளோதான். நிறைய மாடு முல்லை நிலத்தில் வச்சிருக்கவன் செல்வந்தன், இன்னைக்கு அப்படி தானே. அதனாலே தோன்றிய அடுத்த சொல் ஆயர், ஆயர், ஆட்சியர் அப்படின்னு வரும், ஆட்சியர் பிறவே வரும். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, குட் ஷெப்பர்ட் யார்? ஜீசஸ் கிரைஸ்ட், நம்ம இயேசுநாதர், இயேசு பெருமான் இருக்காரே, அவர் மிகச்சிறந்த குட் ஷெப்பர்ட், நல்ல மேய்ப்பன். இந்த மேய்ப்பன்ற சொல்லு தான் அங்கேருந்து வந்தது, முல்லையிலேருந்து வந்தது தான், வேற ஒன்றும் கிடையாது. அதை விட இன்னும் ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? இப்போ நம்மள அரசியல் தலைவர்களுக்கு செங்கோல் கொடுக்குறோம்ல, செங்கோல், இந்த கோல் என்பது மாடு மேய்க்கிறக்கா வச்சிருந்த கோல், அவ்வளோதான். கோல் என்பது கோனாகி, அந்த கோன் என்றால் அரசன் அப்படின்னு, கோன்மை அப்படின்னா சாவரனிட்டி என்ற பொருள் வந்தது. இப்படி ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியல் முறை நம்மகிட்ட இருந்தது முல்லை நிலத்தில். அப்போ முல்லை நிலம் என்பது சிறிய அளவில் இனக்குழுக்கள் தோன்றி வாழ்கின்ற காலம், குறிஞ்சிக்கு அடுத்த பகுதி. ஏன் அப்படின்னா அங்கே பேரரசுகள் தோன்றலை. இப்போ பாரியை பற்றியோ அல்லது காரியை பற்றியோ ஓரியை பற்றியோ பேசுகிறோமே, இவங்கெல்லாம் சிற்றரசர்கள் கிடையாது. நம்ம தப்பு தப்பாக சொல்லி கொடுத்தாங்க நமக்கு, அவங்களாம் சிற்றரசர்கள் கிடையாது, இனக்குழு தலைவர்கள், சீப்டன்ஸ். நீங்கள் பாரியை பற்றி படிக்கும் பொழுதோ அல்லது காரியை பற்றி பேகனை பற்றி படிச்சீங்கன்னா அவருடைய வாழ்க்கை முறை என்பது ஒரு இனக்குழு தலைவனுக்கான, இப்போ எப்படி லத்தீன் அமெரிக்க நாடுகளில் அல்லது தென் அமெரிக்க நாடுகளில் இருக்கக்கூடிய இனக்குழு தலைவர்களுடைய வாழ்க்கை மாதிரியே தான் இருக்கும் அவங்க வாழ்க்கை எல்லாமே. அப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கை நம்ம. அதனால தான் அவன் முல்லைக்கு வந்து தேரை கொடுக்குறான். தேர்னா நீங்கள் பெரிய ராஜராஜ திருவாரூர் தேர் மாதிரி நினச்சிக்காதீங்க, சின்ன தேர் அங்கே அந்த பகுதியிலேருந்து ஒரு சிறு தேர். அவன் ஒரு மலைப்பகுதியை பரம்பு பகுதியை ஆண்ட மன்னன், அவ்வளோதான். மன்னன் சொல்லக்கூடாது அவனை, மன்னன்ற சொல்லே வேற பொருள். அவர் இனக்குழு தலைவன், அதனால் தலைவன் என்ற சொல்ல தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ அந்த முல்லை நிலத்தில் வாழ்ந்த இனக்குடிகள்லாம் சேர்ந்து சின்ன சின்ன குழுக்களாக உருவாகி இருக்கக்கூடிய சிறிய அரசமைப்பு உருவாகிற காலம். அப்போ அது தோற்றம் கொள்ளுது. அந்த முல்லை நிலத்தில் நிறைய கால்நடைகள் இருந்ததுனால கால்நடைகளை வைத்துக்கொண்டு அவங்க மக்கியறு செய்து அதை வேளாண்மைக்கு பயன்படுத்துகிறாங்க. பெரிய செல்வம் என்பது சேரலை. இது ஒரு கட்டம். அடுத்ததாக வந்ததான் மருத நிலம். மருத நிலம் என்பது மிகவும் அடிப்படையாக சமூக மாற்றத்தில் ஒரு களம்.
ஏன் அப்படின்னா அங்கே தான் இந்த வேளாண்மை முறையை பெரும் தடும் மாற்றத்தை, திடீர் மாற்றத்தை ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய செல்வத்தை சேர்த்து வைக்க முடியாது, குறிஞ்சி நிலையோ முல்லையிலையோ. ஆனால் மருத நிலத்தில் தான் செல்வத்தை சேகரிக்க முடியும். ஏன் அப்படின்னா ஒரு நெல் போட்டால் 1000 நெல் வரும்னு அவங்க தான் கற்றுக்கிட்டான். அப்போ ஆற்றங்கரை நாகரிகங்கள் என்று சொல்லக்கூடிய பெரிய நாகரிகங்கள் இதெல்லாம் சமூக மாற்றத்தில் எங்கே நடக்குதுன்னா மருத நிலத்தில். அவங்க தான் சிற்றரசர்கள் பேரரசர்களாக வர்றாங்க. சிறிய சிறிய இனக்குழு தலைவர்களை அழித்து பேரரசர் ராஜராஜ சோழன், கரிகால் பெருவளத்தான், பாண்டியன் நெடுஞ்செழியன், சேரன் செங்குட்டுவன் சொல்கிறோமே, இது எல்லாமே வந்து அந்த காலகட்டத்தில் அவங்க பேரரசர்களாக மாற, எம்பரர்ஸாக மாறுறான். அதுக்கு வழி அமைத்து கொடுத்தது வேளாண்மை, குறிப்பாக நீர் மேலாண்மை. நீரை எவ்வாறு பயன்படுத்துவது என்கின்ற மிகப்பெரிய தொழில்நுட்பத்துக்கு சொந்தக்காரர்கள் மருத நில மக்கள், குறிப்பாக தமிழர்கள் அதில் மூத்த முன்னோடிகள். ஏன் அப்படின்னு சொன்னேன்னா இன்னமும் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரே பழைய அணை கல்லணை தான். வேற எந்த அணையும் பயன்பாட்டில் இல்லை. அமேசான், அதாவது இதில் ஆஸ்வான் ஆற்றில் எகிப்தில் கட்டப்பட்ட அணைகளெல்லாம் அடைஞ்சு போச்சு, மண்ணால் கட்டப்பட்ட அணை இல்லை. இன்னமும் பயன்பாட்டில் இருக்கிற அணை கல்லணை. கல்லணைக்கு ஆங்கிலத்தில் என்ன பேர் தெரியுமா? ஏன் ஸ்டோன் பேரியர்னு கொடுக்கல? கல்லணைனா எப்படி மொழிபெயர்க்கணும்? ஸ்டோன் பேரியர் தானே கொடுக்கணும். ஏன் கிராண்ட் அணைக்கட்டுன்னு சொல்லி கொடுத்தாங்க அந்த பேரை? அந்த பேரை கொடுத்தவன் சார் ஆர்தர் காட்டன் அப்படிங்கிற ஒரு பொறியாளர், ஒரு வெள்ளைக்காரன். அவன் 18 வயசில் வந்துட்டாங்க இங்கே வந்து தமிழகத்தில் வந்து அவனுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி எழுதின பயோகிராஃபி நெட்டில் இருக்குது, நீங்கள் படிக்கலாம், புத்தகமாக இருக்குது. அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஓடுகின்ற தண்ணீரில் எவ்வாறு அணை கட்டுவது என்கிற தொழில்நுட்பத்தை கற்றுத்தந்த இந்த மூதாதைகளுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பதிவு செய்கிறான். ஏன் அப்படின்னா 1860 வரைக்கும் ஓடுற தண்ணியில் எப்படி அணை கட்டுறதுன்னு ஆங்கிலேயர்களுக்கு தெரியாது, ஐரோப்பாக்காரனுக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அவனுக்கு நீர்ப்பாசன திட்டமும் கிடையாது. இங்கே வந்தால் கற்றுக்கிறான். பெரிய ஆறு காவிரி, இப்போ கிருஷ்ணராஜசாகர் கிடையாது, மேட்டூர் கிடையாது, கபினி கிடையாது. அப்போ எவ்வளோ தண்ணி வந்திருக்கும்? காடுகளும் அதிகம் இப்போ இருந்ததை விட பல மடங்கு. இப்போ எவ்வளோ தண்ணி வந்திருக்கும்? அப்போ காவிரி பெருக்கெடுத்தால் கொள்ளிடம், கொள்ளும் இடம் கொள்ளிடம். அப்போ தொடர்ந்து உடச்சிக்கிட்டே இருக்குது. 2000 ஆண்டுகளுக்கு முந்தி கரிகால் பெருவளத்தான் காலம். அப்போ உடைக்குது. அப்போ எப்படி சரி பண்ணுறது? சரி பண்ண முடியல. அப்போ தான் அன்னைக்கு இருந்த அறிஞர்களை, பெரிய பொறியாளர்களை கூப்பிட்டு அவன் பேசுகிறான், எப்படி செய்யலாம் அப்படின்னா. அப்போ ஒரு தொழில்நுட்பத்தை அவங்க எடுத்துக்கிறாங்க. அது தொழில்நுட்பம் என்பது மிக எளிமையாக தொழில்நுட்பம் மாதிரி நமக்கு இப்போ தோணும். ஆனால் அப்போ அது பெருசு. ஏன் அப்படின்னா நீங்கள் இப்போது கடற்கரை ஓரத்துக்கு போயிருப்பீங்க, இல்லை ஒரு ஆற்று தண்ணீர் ஓடும்போது ஆற்றுக்குள்ளே நின்றுருப்பீங்க. கால் தண்ணி அளவுக்கு ஓடும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி ஓட ஓட நம்முடைய கால் மணல் சொன்ன பிறகு நமக்கு தெரியுது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது நமக்கு. அப்போ இந்த அவன் எடுத்து தோண்டி இப்போ இருக்கிற அணை வந்து ஆர்தர் காட்டன் கட்டினது, கீழே தான் கரிகாலன் கட்டிய அணை. அப்போ அந்த அவன் தோண்டி பார்க்கும்போது அந்த களிமண்ணை பார்க்குறான், அதை பார்த்து அவன் குறிப்பு தர்றான், நமக்கு தர்றான். அப்படி கல் மேல் கல்லால் வைத்து கட்டப்பட்ட அணை கல்லணை. அப்போ இந்த ஒரு கடுமையான தண்ணீர் ஓடுகின்ற பகுதியில், ஏன்னா அப்படின்னா சிமெண்ட்டை போட்டிங்கன்னா கரைஞ்சி போயிடும். அப்போ சிமெண்ட் கண்டுபிடிக்காத காலம், சுண்ணாம்பு தான் போட முடியும், சுண்ணாம்பு கரைஞ்சி போயிடும், எப்படி பண்ணுறது? அதனால தான் அவன் புகழ்ந்து அதை வந்து பெருமையாக கிராண்ட் அணைக்கட்டு அப்படின்னு பேர் கொடுக்குறான். இதுதான் வந்து கல்லணையினுடைய அடிப்படையான செய்தி. கல்லணையை பற்றி ஒரு நாள் பேசலாம், அவ்வளோ செய்தி இருக்குது. அது அது எப்படி எப்படி மணல் போக்கி அமைஞ்சது இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ இந்த நீர் மேலாண்மையில் ஓடுகிற தண்ணீரை எவ்வாறு அணை கட்டி தேக்கி பயன்படுத்துவது என்கின்ற தொழில்நுட்பம் ஒரு பக்கம். ராஜராஜ சோழன் காலம், அதாவது கரிகாலனுக்கு 1000 ஆண்டுகள் பின்னாடி வர்றான் சோழ பேரரசன். அவன் தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 10ஆம் நூற்றாண்டில் 10லிருந்து 11ஆம் நூற்றாண்டுக்குள்ள இருந்த பெரும் பேரரசுகளில் ஒரு முக்கியமான பேரரசு சோழ பேரரசு. இன்னும் வேடிக்கையாக சொல்லுவாங்க, நீங்கள் கங்கை கொண்ட சோழபுரம் தெரியுமா? அது எப்படி ஒரு குட்டி ஊராக இருக்குது இல்லையா? இப்போ அதனுடைய பெருமை என்ன தெரியுமா? அப்போ இலங்கை, இந்தியா, பர்மா, அப்புறம் இந்தோனேஷியா, இத்தனை நாடுகளுடைய தலைநகரம். யோசிச்சு பாருங்க. இப்போ எப்படி நியூயார்க்கு சிட்டியை பேசுகிறோமோ அல்லது வந்து டோக்கியோவை பேசுகிறோமோ டெல்லியை பேசுகிறோமோ, அந்த மாதிரி பல நாடுகளுடைய தலைநகரமாக ஒரு குட்டி ஊர். இந்த இப்போ எத்தனை பேர் கங்கையோட சோழபுரம் போனாங்கன்னு தெரியாது. தமிழர்களாக பிறந்தவங்க கல்லணையை பார்க்கணும், கங்கையோட சோழபுரத்தை பார்க்கணும், தஞ்சை பெரிய கோயிலை பார்க்கணும், இவங்கெல்லாம் பார்க்கணும். பார்த்தா தான் நமக்கு ஒரு பெருமை வரும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அவனுடைய காலம், அந்த பிற்கால சோழர்கள் என்று சொல்லக்கூடிய ராஜராஜ சோழனுடைய காலம், ராஜேந்திர சோழனுடைய காலத்தில் 13 வகையான கட்டுமானங்கள், அதாவது சோழ நாடு சோறுடைத்து என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பெருமை ஊட்டியவர் சோழ பேரரசு. அது 13 வகையான கட்டுமானங்கள். அதனால தான் அவன் வேளாண்மையில் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தான். அப்போ பெரும் மாற்றம் வரும்பொழுது எக்கச்சக்கமான விளைச்சல். அதன் காரணமாக அவன் என்ன செய்யறான்னா படையை பெருக்கிறான். சோழ படை, குறிப்பாக கப்பற்படை இருக்க, அது பிரிட்டிஷ் படைக்கு இணையானது, இன்னும் சொல்லப்போனால் அதை விட பெரியது என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறான். சோழ பேரரசுடைய படை. இன்னொன்று சொல்றீங்க, இப்போ கோரமண்டல் கோரமண்டல்னு பேசுகிற பார்த்தீங்களா? கோரமண்டல் கடற்கரை, அது என்ன பேர்? சோழ மண்டலம். நம்ம ஆளுங்க அதை விட்டுட்டான், சோழ மண்டலத்தை விட்டுட்டு கோரமண்டலங்கிறான். எப்படி பாருங்க, எல்லா பெருமையும் விட்டுட்டோம் நம்ம. சரி, அதுக்குள்ளே போனால் நம்ம வந்து தமிழ் வெறியன்னு சொல்லிடுவாங்க நம்மளை, அதுக்குள்ளே போனால் விடுங்க. இப்போ அடுத்ததாக, இப்போ இந்த நீர் மேலாண்மையில் இந்த 13 வகையான கட்டுமானங்கள், அரசர்கள் மட்டும் இல்லைங்க, அரசிகள், அமைச்சர்கள், ஏன் தேவரடியாள் சொல்லக்கூடிய அந்த கோயிலை பாதுகாக்கக்கூடிய பெண்கள் அவங்களே கூட பண்ணியிருக்கிறாங்க. நீர் மேலாண்மையில் கட்டுமானங்கள் உருவாக்கியிருக்காங்க, அணைக்கட்டு கட்டியிருக்காங்க, தடுப்பணை கட்டியிருக்கிறாங்க. இவ்வளவு செய்திகள் கல்வெட்டுகள் நமக்கு கிடைக்குது. அது இப்போ நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணல, கொஞ்சம் கொஞ்சம் பல கோமதி நாயகம் போன்றவர்கள் ஒரு சிலர் தான் அதை செஞ்சுருக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம். இன்னொரு வகை என்ன அப்படின்னா, இந்த பெய்கிற மழையை எவ்வாறு தேக்கி வைப்பது. சாண்ட்ரா போஸ்டல் அப்படின்னு ஒரு அம்மா, அவங்க வேர்ல்டு ரிசர்ச் இன்ஸ்டியூட் அப்படின்னு ஒரு பெரிய நிறுவனம், உலக புகழ்பெற்ற நிறுவனத்தில் ஆராய்ச்சி அறிஞர். அவங்க எழுதின புத்தகங்களில் ரெண்டு முக்கியமான புத்தகங்கள். ஒரு புத்தகம் பில்லர் ஆஃப் சாண்ட் அப்படிங்கிற புத்தகம், இன்னொரு புத்தகம் லாஸ்ட் ஓயாசிஸ். அது ரெண்டுமே தமிழில் நம்ம கொண்டு வந்தோம். இந்த பில்லர் ஆஃப் சாண்ட் அப்படிங்கிற புத்தகம் மணற்கோட்டைகள் அப்படிங்கிற பேர்லையும், லாஸ்ட் ஓயாசிஸ் என்கின்றது மூன்றாம் உலகப் போர் தண்ணீருக்கா என்ற பேரில் வந்தது. அதில் அவங்க குறிப்பிட்ட செய்தி என்ன அப்படின்னா, இனிமேல் வந்து பெட்ரோலியத்திற்காக போர்கள் வராது, தண்ணீருக்கு தான் போர்கள் வரும், உலகப் போர்கள் வரும். அப்படி வராமல் இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, தென்னிந்தியாவுக்கு போங்க, அங்கே ஏரி தொழில்நுட்பம் என்கிற ஒரு தொழில்நுட்பத்தை பின்பற்றுறாங்க, அது உலகத்துக்கே பொருத்தமானதுன்னு குறிப்பிடுறாங்க. இந்த ஏரிகளை பராமரிப்பதில் நம்முடைய முன்னோர்கள் ரொம்ப அற்புதமாக செஞ்சுருக்காங்க. நாங்கள் எங்கள் பகுதியில் ஒரு சர்வே பண்ணோம். ஒரு ஒரு 100 ஏக்கர் மானாவாரி பகுதி, மானாவாரி நிலங்கள் நிறைந்த பகுதி. எப்படி நீங்கள் பெரம்பலூர் மாவட்டத்தை சொல்கிறோமோ அதுபோல் அந்த மதுரை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, விருதுநகர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி, அது குறிப்பிட்ட ஒரு பகுதி. அந்த பகுதியில் 100 ஏக்கருக்கு ஒரு குளம். ஏன் அப்படின்னா அந்த குளம் இருந்தால் தான் தண்ணீர் இருக்கும், அந்த தண்ணீர் இருந்தால் தான் ஆடு மாடுகளை தண்ணி குடிக்க முடியும். மனிதர்கள் மட்டும் இல்லை, ஆடு மாடுகள் மேய்க்கிறவங்களுக்கு கூட தண்ணி வேணும். அப்படின்னா அந்த குளங்களை அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஒரு ஒரு 100 ஏக்கருக்கும் ஒரு குளம் உருவாக்கியிருக்கிறாங்க. அப்படி ஒரு அற்புதமான, இப்போ Ramesh Karuppaiya கூட அந்த இதை பற்றி தான் ஆய்வு செய்கிறார். பிஹெச்டி அவருடைய அந்த முனைவர் பட்ட ஆய்வு கூட இந்த பகுதி பெரம்பலூர் மாவட்ட நீர்நிலைகளை பற்றி ஆய்வு தான் நினைக்கிறேன், அது பேசிக்கிட்டு இருந்தேன் நேற்று. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு முறையை, ஏரி பாசன முறையை நமக்கு ஏரி நூலிட்டு ஏறுவித்தல் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ காண்டூர் பண்டிகை சொல்லுமே, சமமட்ட வரப்பு சொன்னார் பார்த்தீங்களா ஏகாம்பரம். இந்த சமமட்ட வரப்பு போடுங்க, சமமட்ட ஒன்றும் கிடையாது. காண்டூர் பண்டு அல்லது காண்டூர் ட்ரெஞ்சுன்னு சொல்லுவோம். சமமட்டமாக ஒரு வரப்பை உருவாக்குவது. ஏன் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல மேடாக இருக்குது, இங்கே பள்ளமாக இருக்குது, இந்த வரப்பு உயரமாக இருக்கும், அந்த வரப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், உயரம் குறைவாக இருக்கும். அப்போ ரெண்டு பார்த்தீங்கன்னா அந்த டியூப் வச்சு பார்த்தீங்கன்னா சமமாக இருக்கும். அது பேர் தான் சமமட்ட வரப்பு, காண்டூர் பண்டின்னு சொல்லுவோம். தண்ணி நிற்கும் பொழுது தண்ணி எப்பயுமே சமமாக தான் நிற்கும், இப்படி ஏறினா நிற்காது. அப்போ தண்ணீர் இப்படி போயிடும்போது உடச்சிட்டு போயிடும். அதுக்காக தான் அந்த சமமட்ட வரப்புகள் உருவாக்குறோம். இன்றைக்கி அது ஒரு பெரிய அட்வான்ஸ் டெக்னாலஜி, அது வேற. அன்னைக்கு ஏரி நூலிட்டு ஏறுவித்தல் அப்படின்னு ஒரு தொழில்நுட்பத்தை இருமைக்குடி கிழவன் அப்படிங்கிற ஒரு சிற்றரசன் செஞ்சிருக்கிறான். அவன் வாழ்ந்த ஒரு பகுதி எதுனா சாத்தூர் கோவில்பட்டி பகுதியில் இருஞ்சோநாடுன்னு சொல்லுவான், அந்த பகுதியை சேர்ந்தவன். அவன் வாழ்நாள் முழுவதும் ஏரி உருவாக்குறது அவனுக்கு வேலை. அதாவது நடையநேரி, கிழவனேரி, ஊர் பேர்களை ஏரி ஏரின்னு இருக்கும். பேரி இப்போ முகப்பேருன்னு இருக்குல்ல, முகப்பேர் சென்னை வாசிகளுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த முகப்பேரி அது பேரினா பெரிய ஏரின்னு பொருள். அங்கே முகப்பேரில் போயிருக்கீங்களா? அங்கே ஒரு திட்டம் பண்ணியிருக்காங்க, லேக் டெவலப்மெண்ட் ஸ்கீம், அது ஏரி மேம்பாட்டு திட்டம். ஏரி மேம்பாட்டு திட்டம்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏரியெல்லாம் ஆழப்படுத்தி தண்ணி சேமிப்பேன் அப்படியா?
ஏரியை மூடி எப்படி வீடு கட்டுறது, அதுதான் திட்டம். முகப்பேர் போனீங்கன்னா அது அண்ணா நகருக்கு பக்கத்தில் இருக்கும், நீங்கள் போய் பாருங்கள். நான் அப்படி ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன். அந்த கூட்டத்தில் முகப்பேர் போட்டிருந்தாங்க. அப்படி பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஆஹா, இந்த டெவலப்மெண்ட் திட்டத்தில் தான் இவங்க பண்ணியிருக்காங்க போல் அப்படின்னு. நீங்கள் சென்னையிலேருந்து தொடங்கி நாகர்கோவில் வரைக்கும் ஒரு பயணம் பண்ணி பாருங்கள். எல்லா பேருந்து நிலையங்களும், பெரும்பாலான பேருந்து நிலையங்கள், 99 விழுக்காடு பேருந்து நிலையங்கள் ஏரிகளுக்குள்ளே தான் கட்டியிருக்கிறாங்க. இன்னும் கூட இந்த வேடிக்கையாக நம்ம பல கூட்டங்களை சொல்லுவோம். சென்னை உயர்நீதிமன்ற கிளை இருக்கு இல்லையா மதுரையில், அந்த கிளை வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தது, இனிமேல் ஏரி குளங்களுக்குள்ளே யாரும் கட்டடம் கட்டக்கூடாது. அந்த கிளை இருக்கிறதும் உலகநேரி என்கின்ற ஒரு ஏரி குளம் தான் இருக்கு.
ஏரி கட்டப்பட்ட நீதிமன்றம்.
நம்முடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் 40,000 39,000 சொச்சம் ஏரிகள், 40,000 ஏரிகள் கிட்டத்தட்ட நம்மகிட்ட இருந்தது. இப்போ என்னாச்சு, என்ன கொடுமை பாருங்க. ஏரி எப்படி, அதாவது சொல்லுவார் வள்ளுவர் தான் அழகாக சொல்லுவார், நாணாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில் அப்படின்னு சொல்லுவார். அப்படி பேதைகளாக நம்ம மாறி இருக்கிறோம். இது மருதநிலத்தில் செய்தி நேரம் இல்லை, அதனால் நான் சுருக்கமாக அடுத்து போயிடுறேன். இப்போ ஏன்னா அடுத்த செய்தி சொல்லணும். அடுத்ததாக நெய்தல். இது மருதம். நெய்தலில் வந்து பார்த்தீங்கன்னா, நெய்தலில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொழில்நுட்பம் என்ன அப்படின்னா ரைஸ் ஃபிஷ் கல்ச்சர். அதாவது மீனும் நெல்லும் சேர்ந்து செய்கின்ற ஒரு முறை. அதுக்கு பேர் பழனம்னு பேர். அழகாக பேர் வச்சுருக்கான் நம்ம ஆள், பழனம் அப்படின்னு பேர். பழன வாழை, பழனத்தில் கிடைச்ச வாழை மீனுக்கு பழன வாழை. வாழை மீனே இப்போ இல்லை, அது பட்டை மாதிரி இருக்கும், நீளமாக இருக்கக்கூடிய வாழை மீன். வாழை மீன் அது ஆண்டாள் திருப்பாவையில் அழகாக சொல்லுவாங்க, ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகழ. கயல்னா மீன், சென்னலுக்குள்ள உகழ் தான். அதாவது இப்போ கயல் மீன், கயல்னாலே மீன் ஒரு பொருள். ஆமாம், கயல் வெளின்னு சொல்கிறோமே, ஐயா சொன்ன போல் மீனை போல் மீனாட்சின்னு சொல்கிறோம்ல, அவன் சமஸ்கிருதத்தில் ஆட்சி அப்படி அப்படின்னு கண்ணுக்கு பார்த்துக்கலாம், அந்த பொருள் வேறு. மீனாட்சி என்பது மீனை கொடியாக கொண்ட பாண்டியன் ஆட்சி செய்த ஊர், அதனால தான் மீனாட்சி, அந்த பேர் வேறு. கயல்விழின்னு இப்படி மாற்றிக்கிட்டாங்க. அது இருக்கட்டும், அதுக்குள்ளே போகணும், அது மொழி ஆராய்ச்சிக்குள்ளே போயிடும், வேண்டாம். இப்போ நான் எதை சொல்ல வரேன்னா, இந்த பழன அப்படிங்கிற தொழில்நுட்பம், பழனம் என்கிற தொழில்நுட்பம் பல இடங்களில் இன்னும் இருக்குது. இந்தோனேஷியாவில், கம்போடியாவில், இன்னும் சில பகுதியில் கேரளாவில் கூட அந்த பேக் வாட்டர் சொல்லக்கூடிய உப்பு தண்ணீரும் நல்ல தண்ணீரும் சேரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் இப்போ நம்மகிட்ட இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, நம்முடைய ஆறுகள் எல்லாம் மாசு அடைஞ்சிருச்சு. இன்னும் சொல்லப்போனால் தூத்துக்குடி எதுக்கு புகழ் பெற்றது தெரியாது நிறைய பேருக்கு. முத்து குளித்ததொரு தென்கடலிலே, யார் பாடினா? பாரதி பாடினார், முத்து குளித்ததொரு தென்கடலிலே. அது குளித்த பழங்கதையாக போச்சு. ஏன் முத்து இல்லை அங்கே? ஏன் இல்லை? சிப்பி வாழ முடியாது. ஏன்னா அவ்வளவு மாசுபாடு. அதாவது தமிழ் உலகத்தில் அல்லது இந்தியாவில் கழித்து கட்டப்பட்ட எல்லா தொழிற்சாலைகளும் அங்கே தான் போய் கிடக்கு. இப்போ பார்த்துருப்பீங்க ஸ்டெர்லைட்டை. இப்படி ஏகப்பட்ட கழிவுகள் அங்கே. கடலூரை சொல்ல வேண்டாம், உங்கள் மாவட்டத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். கடலூர் அந்த சிப்காட்டுக்குள்ளே போய் நான் நின்ன ஒரு தடவை நான் ஆய்வு பண்ணும்போது வாந்தி அப்படியே வருது நிற்கிற இடத்துல. நீங்கள் போய் பாருங்கள், குழாயில் அடித்து தண்ணி அடித்தா வண்ணத்தில் வருது தண்ணீர். ஒரு பாத்திரத்தை எடுத்து, இந்த எவர் சில்வர் பாத்திரம் இருக்குது, அதை எடுத்து அப்படியே காட்டுறாங்க மக்கள். கொஞ்ச நேரத்தில் கருப்பாக மாறிடுது. நான் போய் சொல்கிறேன், நேராக பார்த்து சொல்கிறேன். நீங்கள் போய் கூட பாருங்கள், கடலூர் மாவட்டத்தில் அந்த சிப்காட்டுக்குள்ளே அவ்வளோ கூட அதில் மக்கள் எப்படி வாழ்கிறாங்கன்னு நமக்கு தெரியல, அவ்வளோ மாசுபட்டிருக்கு. அப்போ ஒரு நீண்ட நெடிய இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை முறை என்பது முற்றிலுமாக சிதைக்கப்பட்டு இன்றைக்கி வேற ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். இப்போ முட்டு சந்தில் வந்து நிற்கிறோம். அப்போ எதிர்காலம் என்னவாக இருக்க போகிறது நமக்கு? அதான் மிகப்பெரிய கேள்வி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா படித்து விட்டு வேலை இல்லை. இந்தியாவில் மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படின்னு இன்றைக்கி தேர்தல் ஆய்வுகள் செய்யக்கூடிய அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேலை வாய்ப்பு தான் பிரதான சிக்கல் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. யோகேந்திர யாதவ் போன்ற அடிப்படையான மக்களை நேசிக்கக்கூடிய அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பாகிஸ்தானை எப்படி சண்டை போடுறதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம், அது வேறு. ஆனால் அடிப்படையில் என்ன அப்படின்னா, இங்கே வேலையின்மை அதிகரிச்சிருக்கு. எவ்வளவு? 11 விழுக்காட்டுக்கு மேலே போயிருக்குங்கிறாங்க. அப்படின்னா என்ன ஆகும்? இன்னும் படிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. படித்து விட்டு வெளியே வர்றவங்களுக்குலாம் வேலை இல்லை. அப்போ வேலை இல்லைன்னு அப்படின்னா நம்ம கடன் கொடுத்துடலாம், முத்ரா கடன் கொடுத்து சரி பண்ணிடலாம்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன தொழில் செய்கிறது? என்ன தொழில் செய்கிறது? இன்றைக்கி நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். ஒரு பன்னாட்டு நிறுவனம் உள்ளே வர்றான். அந்த பன்னாட்டு நிறுவனம் வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய உற்பத்தி முறையை ஆட்டோமேஷன் பண்ணுறான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்கிறாங்க. எப்படின்னா 100 தொழிலாளர்கள் வேலை செஞ்ச இடத்துல 2 பேர் இருந்தால் போதுங்கிறான். அப்போ தொழிற்சாலைகள் பெருகினாலும் வேலை வாய்ப்பு பெருகாது. இப்போ அடிப்படை நோக்கம் என்ன? ஜேசி குமாரப்பா தான் அங்கே தெளிவாக நமக்கு விளக்குறாரு. ஒரு நாட்டில் எது அதிகமாக இருக்கிறது அதை வைத்து நீ திட்டமிடு அப்படின்னு சொல்றாரு. இந்தியா போன்ற நாடுகளில் மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. அப்போ எதை அதிகப்படுத்தணும்? லேபர் ஃபோர்ஸ் அதிகப்படுத்தணும். அதாவது முதலீடை குறைச்சி தொழிலாளர்கள் அதிகமாக செய்யக்கூடிய வேலைகளை கொடுத்தா தான் வெல்த் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் ஐரோப்பாவில் சரி, ஐரோப்பாவில் என்ன, அங்கே மக்கள் தொகை குறைவு, அதனால நிறைய மிஷினரிஸ் பயன்படுத்தி தொழிலாளர் குறைச்சி செய்யணும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இப்போ தலைகீழாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம என்ன செய்கிறோம்னா அதை அப்படியே காப்பி அடிக்கிறோம். இப்போ இது காப்பி அடிக்கிறது தெரிஞ்சு அடிக்கிறோமா தெரியாமல் அடிக்கிறோமா? தெரிஞ்சு தான் செய்கிறோம். ஏன் தெரிஞ்சு செய்கிறோம்? பன்னாட்டு கம்பெனிகளுக்கு ரொம்ப வாய்ப்பாக இருக்கிறது. பன்னாட்டு கம்பெனிகளுக்கு ஏன் வாய்ப்பு? இந்தியா வந்து மிகப்பெரிய நாடு, 130 கோடி பேர்கிட்ட இருக்கிறோம். 130 கோடி பேருக்கு வாய் இருக்குது அப்படின்னா உலகத்தில் மிகப்பெரிய சந்தை இந்தியா தான். அப்போ இந்த சந்தையை எப்படி பிடிப்பது, இந்த சந்தையை கைப்பற்றுவது எப்படி அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், உலகத்தில் மிக வளமான இயற்கை வளங்களை கொண்டது நம்ம நாடு. நீங்கள் ஒரிசாலாம் போய் பார்த்தீங்கன்னா 3000 மில்லிமீட்டர் மழை கிடைக்குது. அந்த பழங்குடி மக்கள் பற்றியில் பார்த்தீங்கன்னா போனீங்கன்னா அவ்வளவு அற்புதமான இடம். லோலாண்டு நம்ம சொல்லுமே அரிசி நெல் விளைச்சலில் அவ்வளவு வகைகள் நம்மகிட்ட இருக்குது. அவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் வகையான நெல் வகைகளை வச்சுதான் சொல்கிறாங்க. இப்போ 40,000 கிட்ட ஒருத்தர் பண்ணியிருக்கேங்கிறாரு. ரிச்சாரியான்னு ஒருத்தர் இருந்தார், சாமிநாதனுக்கு முன்னாடி இருந்தவர். அவர் வந்து அந்த ரிச்சாரியா வந்து கட்டக்கில் ஒரு ஆராய்ச்சி நிலையத்தில் தலைவராக இருந்தார். அவர் சேர்த்த நெல்களே 40,000 நெல்லுக்கு மேலே அவ்வளவு ஒரு வகைகளாக பண்ணியிருக்காரு. இந்த பூரி ஜெகநாதர் இருக்காரு, அந்த